மீடியாவில் பயணிக்கும் என் அனைத்து விஸ்வகுல கம்மாள சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ என்னன்னா, போன வாரம் மத்திய அரசாங்கம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த ஒப்புதல் கொடுத்துருக்கு. அதற்காக மத்திய மாநில அரசுகளுக்கு விஸ்வகர்மா சமுதாயம் சார்பாகவும் ஸ்ரீ விஸ்வகர்மா மீடியா யூடியூப் சேனல் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் விரைந்து முடிக்கும்படி எங்கள் சமுதாயத்தின் சார்பாக மத்திய மாநில அரசுகளுக்கு எங்களோட வேண்டுகோளை வைக்கும். இப்போ என்னன்னா, விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கும் விஸ்வகர்மா சமுதாய அமைப்பு கட்சி தலைவர் அனைவருக்கும் எங்கள் அனைவருக்கும் என்னோட பணிவான வேண்டுகோள் என்னென்னா, இப்போ நம்ம ஜாதி வாரி கணக்கெடுக்கும் போது இப்போ என்னென்னா, நம்ம சமுதாயத்தில் வந்து சில பேர் இந்து விஸ்வகர்மான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சிலர் இந்து கம்மாளர்னு கொடுத்துருக்காங்க, சிலர் ஆசாரின்னு சொல்லி நம்ம ஜாதி சான்றிதழ் வாங்கியிருக்கோம். இப்போ அந்த ஜாதி வாரி கணக்கெடுக்கும் போது இப்போ நம்ம வந்து தனித்தனியாக நம்ம சொன்னோம்னா நம்மளோட ஸ்ட்ரென்த்து வந்து குறைஞ்சிரும். அதனால நம்ம சமுதாய மக்கள், கட்சி இயக்கங்கள் அனைவரும் கலந்து பேசி, ஒன்று இந்து விஸ்வகர்மானா விஸ்வகர்மா, இந்து கம்மாளர்னா கம்மாளர், இல்லை இந்து ஆசாரினா ஆசாரி, நான் கலந்து பேசி நம்மளோட முடிவெடுக்கணும்னு சொல்லி என்னுடைய வேண்டுகோளாக, பணிவான வேண்டுகோளாக நம்ம சமுதாயத்துக்கு வைக்கிறேன். ஏன்னா இப்படி நம்ம தனித்தனியாக சொன்னால் நம்மளோட எண்ணிக்கை குறைஞ்சிரும். தமிழக அரசுக்கு நம்மளோட ஸ்ட்ரென்த்து என்னன்னே போயிடும். நம்மளோட சமுதாயத்தில் இத்தனை இத்தனை லட்சம் மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி வெளி உலகத்துக்கு எதுவும் தெரியாமல் போயிடும். அதனால் நம்ம சமுதாய மக்கள், இயக்கங்கள், கட்சி தலைவர்கள் அனைவரும் கலந்து பேசி ஒரே முடிவாக எடுக்கணும்னு சொல்லி என்னோட பணிவான வேண்டுகோளாக நான் வைக்கேன். இப்போ என்னென்னா, இந்த விஸ்வகர்மா மீடியா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதோட நோக்கம் என்னென்னா, நம்ம சமுதாயத்தில் நடக்கிற கோவில் திருவிழாக்கள், மறைக்கப்பட்ட வரலாறு, கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்களோட நிகழ்ச்சிகள் அனைத்தையும் A to Z நடக்கிற நம்ம சமுதாயத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நம்ம A to Z நம்ம விஸ்வகர்மா மீடியா யூடியூப் சேனலில் ஒளிபரப்பு செய்து வருகிறோம். இதற்கு விஸ்வகர்மா சமுதாய சொந்தங்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் அவங்களோட சப்போர்ட் என்னென்னா, நம்ம சமுதாயத்தில் நடக்கிற நிகழ்ச்சி அனைத்தையும் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். 8300538417. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம சமுதாய நிகழ்ச்சிகள், கோவில் திருவிழாக்கள் அனைத்தையும் என்னோட நம்பருக்கு அனுப்பி வைங்க. நம்ம விஸ்வகர்மா மீடியா யூடியூப் சேனலில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் விஸ்வகர்மா.